J S A M Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய குறள்: அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும். பொருள்: உள்ளத்தில் இருக்கும் அன்பை தாழ்பால் போட்டு அடைத்து வைக்க முடியாது. அன்புக்குரியவர்களின் துன்பம் காணும் இடத்தில் கண்ணீர் துளி வாயிலாக அது வெளிப்பட்டுவிடும். லாசருவின் சகோதரியாகிய மரியாள் அழுகிறதையும் அவளோட கூட வந்த ஜனங்கள் அழுகிறதையும் இயேசு கண்டபோது ஆவியிலே கலங்கி துயரமடைந்து இயேசு என்கிற தெய்வம் கண்ணீர் விட்டார். அப்பொழுது அங்கிருந்தவர்கள், இதோ இவர் அவனை எவ்வளவாய் சிநேகித்தார் என்றார்கள். கண்ணீரை கண்டு கேலி செய்யும் உலகில் கலங்காதே என்று கண்ணீரை துடைக்கிறவர் உன்னோடு இருக்கிறார். நமது கண்ணீர் மனதுருக்கத்திலிருந்து வர வேண்டுமே ஒழிய மற்றவர்களை வசியப்படுத்தும்படியான கண்ணீரை வடிப்பது தவறு. அதை தேவன் விரும்புவதில்லை. தேவன் அன்பாகவே இருக்கிறார். நம் கண்ணீரை காண்கிறார். நமக்காக கண்ணீரும் வடிக்கிறார், விடுதலையும் தருகிறார். ஜெபம். அன்பும் இரக்கமும் உள்ள தேவனே, நான் கலங்கின நேரமெல்லாம் கலங்காதே என்று என்னை தேற்றினதற்காய் உமக்கு நன்றி. நான் வடிக்கின்ற கண்ணீரை எல்லாம் துருத்தியில் வைத்து வாக்கு கடங்கா பெருமூச்சுகளோடு எனக்காக வேண்டுதல் செய்கின்றதற்காய் கோடி ஸ்தோத்திரம். என் கலக்கத்தை மாற்றும் என்னுடைய தெய்வம் தொடர்ந்து எல்லா சூழ்நிலைகளிலும் என்னோடு வாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.